கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் மானகிரி செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இந்த சிவகங்கை மாவட்டம் இளமனூர்ல தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கும் maravar சமூகத்துக்கும் ஒரு போர்டு வைக்கிற பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாகவே வந்து ஓடிக்கொண்டிருக்குது. கூடுதலாக பார்த்தோம்னா பல நபர்கள் மீது வந்து வழக்கெல்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்டமே ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நிலவுகிறது. என்ன நடந்துங்க சார்?
நான் நேற்றைய தினம் தான் அந்த ஊருக்கு நேரடியாக நான் பார்வையிட சென்றிருந்தேன். முழுக்க முழுக்க ஒரு சட்ட மீறல். அதாவது என்ன சொல்வது என்ன என்ன சொல்வது என்றால், அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது டு ஐம்பது குடும்பங்கள் குடும்பங்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே devendra kula vellalar வசிக்கிறாங்க.
ஓகே
அந்த கிராமங்களை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளமனூர், கணத்தான்புலி, கீழாயக்குடி அனைத்துமே maravar சமூகத்தை சேர்ந்தவங்க.
ஓகே
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த இளமனூர்ன்ற கிராமம் பரமக்குடி நயினார் கோயில் சாலையில் சாலையில் இடது பக்கம் இடது பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் வந்து கொஞ்சம் தொலைவாக இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல மக்கள் ரோட்டின் மேலேயே இருக்காங்க, மெயின் ரோட்லேயே இருக்காங்க மெயின் ரோட்லேயே இருக்காங்க.
மெயின்ல இருக்காங்களா?
அங்கே ஒரு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க.
ஓகே
இவங்க இப்போ வ வசிப்பிட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடது பக்கம் திரும்பும் போது இடது பக்கம் திரும்பும் போது இந்த இடது பக்கம் இடம் இருக்குது, வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா devendra kula velalar மக்கள் வசிக்கிறாங்க. அவங்க கோயில் சோனியா கோயில் இருக்குது.
ஓகே
இந்த சோயா சோனியா கோயில் பின்புறமே சாலையில் இவங்க போட கம்பீரமாக வச்சுருக்காங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட போர்டை வச்சுருக்காங்க. அது அந்த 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 மக்கள் அது குறித்து எதிர்ப்போ எந்த விதமோ தேவை தெரிவிக்கலை.
அந்த போர்டில் எடுக்க சொல்ல இவங்க யாரும்.
அந்த எடுக்க சொல்லலை, இவங்க இவங்க எடுக்க சொல்லலை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
Okay
அது அது பாட்டுக்கு தான் இருக்குது. எடுக்க சொன்னாவே அங்கே பிரச்சனை வரும்னு அந்த மக்களுக்கு தெரியும். அதனால அவங்க அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னா, மெயின் ரோடுல வைக்காம இவங்க சோனியா கோயில் வாசல்ல, அதாவது இந்த போர்டுக்கும் அந்த போர்டுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இவங்க சொந்த இடத்துல இவங்க பகுதிக்குள்ள வைக்கக்கூடிய அந்த போர்டு வைக்கும் போதுதான் பிரச்சனை எழும்புது.
ஓகே
இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி எழும்புதுன்னா, அதாவது நான் விசாரித்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கூடிய அவ்வளவு போர்க்குணம் கொண்டவங்களா இல்லை.
ஓகே
ஏன்னா அந்த பகுதியில் பூராமே அவங்கள மீறி வந்து எதுவுமே செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் ஒரு தீவு மாதிரி அவங்க வந்து சிக்கி சிக்கிக்கிருக்காங்க. இங்கே இவங்களுக்கு உதவிக்கு போகிறதுனாக்கா அதுக்கு முன்னாடி நாகநாதபுரத்துல இருந்தே போக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் எமனேஸ்வரம் அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு கிராமங்களை தாண்டி வல்லன்ற கிராமத்துல தான் devendra kula velalar மக்கள் வசிக்கிறாங்க. அப்போ அந்த அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் எப்படி ஒரு வீரியமான மக்களாக இருப்பாங்கன்றதை நீங்கள் தான் யூகிச்சுக்கிறணும்.
ஓகே
ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை முழுக்க முழுக்க maravar சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்க மனநிலையில் இருந்திருக்காங்க. இந்த இந்த விளம்பர பதாகை சம்பவம் சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விழிப்புணர்வு இல்லைன்னா கூட இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமே எதிர்கட்சிகளோட சதின்ற மாதிரி அங்க இயல்பான மக்கள் வந்து பேசிக்கிறாங்க.
இல்லை சார், இந்த எதிர்கட்சினா யாரு?
அதாவது குறிப்பா சொல்லணும்னாக்கா இது அதிமுகவோட ஒரு திட்டமிட்ட சதியாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஏன்?
இது அதாவது அந்த பகுதியில் வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக வாக்கு வங்கியை சிதைக்கணும், இந்த மணி இல்லை இது immanuvel sekaran மணிமண்டபம் மற்ற விஷயங்களை வந்து திமுகவுக்கு அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு கூடியிருக்கிற சூழல்ல எப்போதும் நடைபெறாத ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடந்திருக்கு இந்த குரு பூஜைக்கு.
ஓகே.
அதாவது இரண்டு குரு பூஜைகள் நேரத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழல் எப்பயுமே இருக்கும்.
ஆமாம்.
பொன்னையாபுரத்தை பக்கம் பொன்னையாபுரம் பொன்னையாபுரம் அந்த பாதை வந்து பொன்னையாபுரம் பாதை thevar குரு பூஜைக்கு போகிறவங்களுக்கு நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கும்.
ஓகே
இந்த காலங்காலமாக ஏன்னா பிரச்சனை அந்த பொன்னையாபுரத்தை தாண்டி போக மாட்டாங்க, அவங்க இந்த பக்கம் வர மாட்டாங்க அப்படின்ற சூழல் இருக்கும்போது தைரியமாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பொன்னையாபுரம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க குரு பூஜைக்கு thevar குரு பூஜைக்கு ஒரு வால் போஸ்டர் போட்டுறாரு. இது எந்த வகை இது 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 அதாவது அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறை இதோட பின்னணி ஆறாமை விட்டதோட விளைவு தான் இதோட தொடர்ச்சியாக தான் அந்த மக்கள் சொல்றாங்க இந்த விளம்பர பதாகை.
ஓகே.
இப்போ இந்த விளம்பர பதாகை பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்கட்சி பிரமுகர்களும் சம்பந்தப்பட்டதாக சொல்றாங்க. இதுல பின்னணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இயல்பான மக்கள், அந்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எளிய மக்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா சில கட்சி நிறுவ சில கட்சி சம்பந்தப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தூண்டி இருக்காங்க. குறிப்பா முருகன்ற ஒரு பெரும்பச்சேரியை சேர்ந்த அவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்ன்றாங்க, அவர் பேரை சொல்றாங்க. அவருக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல கட்சி போயிட்டு இப்போ திமுக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இதை வந்து திமுக கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை கண்டறிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஓகே
இங்க அங்க நடந்த விஷயம், இப்போ இங்க நடந்த விஷயத்துக்கு அப்புறம் இப்போ அங்க வந்து பாதிக்கப்படும் போது இங்கிருந்து நம்ம பொன்னையாபுரத்துல இருந்தோ மற்ற பண்பாட்டு களத்துல இருந்தோ போய் அவங்களுக்கு பாதுகாக்க போக வேண்டிய கட்டாயம் இருக்கு, மக்களை பாதுகாக்க வேண்டியிருக்கு. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நபருக்கு மேல் மேல இருக்கவங்க வந்து ஒன்று திரண்டு வந்து சாமானிய மக்களை ஒரு ஒரு எண்ணிக்கை குறைவான மக்கள் தாக்கியிருக்காங்க.
சார், இதில் தான் ஒரு கேள்வி வருது. maravar சமூகன்றவங்க அவங்க எத்தனை குடும்பம் இருக்காங்க? devendra kula vellalar சமூகம் எவ்வளோங்க சார் இருக்காங்க?
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இளமூர்ல அவங்க சுத்தி முந்நூறு குடும்பம் இருக்காங்க. இங்க அறுபது குடும்பத்துக்கு அதான் முப்பது அறுபது நாற்பது ஐம்பது அறுபது முப்பது குடும்பம்னு சொல்றாங்க. ஆனா அறுபது குடும்பம் உள்ள இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும், எண்ணிக்கையில் குறைவு. சுத் ஆமா, நான் நேற்று போய் நான் அதான் அந்த சுத்தி அவங்க தான் இருக்காங்க.
கம்மியான குடும்பத்தை ஆக்கிர இது பண்றாங்க, ஆதிக்கம் பண்றாங்களா? ஓகே.
நம்ம போய் அங்க போய் எதுவுமே அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது, போயிட்டு இங்க வந்துருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனையை யாரும் சமாளிக்க முடியாது.
ஓகே சார்.
இப்போ இந்த இடத்துல என்ன ஒரு பிரச்சனைனாக்கா இந்த அரசு ஏன் இதுல வந்து மெத்தன போக்கோட செயல்படுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அறுபத்தி நாலு பேர் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஐந்து நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இல்லை, இரு தரப்புலையுமே போட்டிருக்காங்களா?
அதாவது நான் ஒவ்வொன்றா சொல்லி வர்றேன். பாதிக்கப்பட்டது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர வேளாளர் மக்கள்.
ம்.
ஆனா அவங்க கொடுத்த புகாரின் பேர்ல அறுபத்தி நாலு பேர்ல மட்டும் அறுபத்தி நாலு பேர் மேல இது முதல் தகவல் பதிவு செஞ்சு ஐந்து நபர்கள் தான் கைது செஞ்சிருக்காங்க. நேற்று நேரடியாக அங்கிருந்த ஏடிஎஸ்பியும் டிஎஸ்பி நான் சந்திச்சுட்டு வந்து இந்த தகவலை சொல்றேன். பெரிய கொடுமை என்னன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் பாதி அதாவது பாதிக்கப்பட்ட தேவேந்திர மக்கள் இரண்டு பிரிவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் இது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இரண்டு பிரிவுல ஒருத்தர் அதாவது ஒரு தரப்புல அதாவது மாற்று சமூகத்துல ஒரு புகார் வாங்கி அதுல ஒரு எஃப்ஐஆர். எப்பயும் போல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரு நம்ம ஆஹ், கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட வாங்கி அதில் ஒரு எஃப்ஐஆர். இது என்ன காரணங்க, என்ன அவசியம் வந்துருச்சு இந்த இரண்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு காவல்துறைக்கு என்ன அவசியம் வந்துருச்சு?
இல்ல அது என்னென்ன பிரிவுகள்லாம் வழக்கு போட்டிருக்காங்க சார்?
கிராம நிர்வாக அலுவலர் ஜீவிதா என்பவர் கொடுத்த புகார் மனு மேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்டர் செக்ஷன் பிஎன்எஸ்ல வந்து one eighty nine two, one ninety one two, one ninety one three, one eighteen, one thirty two, one thirty one, one twenty one ஒன்று இத்தனை பிரிவுகள், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பிஎன்எஸ் இத்தனை பிரிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தாக்கல் பண்ணுது, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஏழு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவங்கள இதுவரைக்கும் தேடிக்கிட்டே இருக்காங்களாம். அப்ப இதன் பின்னணியில எவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்கிறத மக்கள் யூகிக்கணும். அந்த இடத்துல அவங்க போற, அதாவது இருவரும் சமநிலையில இருந்து போராடி இருந்தா இரு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வழக்கு பதிவு செய்யலாம். அவங்க சொந்த இடத்துல, ரொம்ப அதாவது சாலையில கூட இல்ல, அவங்க கோயில் வாசல்ல வைக்கும் போது யா யாரு கண்ணை உறுத்துச்சு, எந்த மக்கள், அதாவது யார் இவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இவங்க மேல வந்து தாக்குதலுக்கு தூண்டி விட்டாங்கன்றத கண்டறிய வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே.
அதோட தேவர் போர்டு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போர்டு அதே இடத்துல அவங்க இடத்துலயே அதே இடத்துல இருக்கு.
ஆனா இவங்க அந்த போர்டு எடுக்க சொல்லி பிரச்சனை பண்ணல, நாங்க ஒரு போர்டு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
எடுக்கவே சொல்லவே இல்லை. அவங்க அவங்களோட உரிமைங்க, அதை யார் தடுக்க முடியும்?
ம். இல்ல காலங்காலமா ஒரு நடைமுறை இருக்கும்போது அதை மீறலாமா? அது சரியா இருக்குமா?
எந்த எந்த நடைமுறை சொல்றீங்க நீங்க?
காலங்காலமா ஒரு போர்டு இருக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கிட்ட, புதுசா நாங்க வைக்கிறோம்னு சொல்றவங்க தானே ஏதாவது பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு.
இவங்களுக்கு உரிமையே கிடையாது. அது எந்த சட்ட உரிமை வந்து சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு போர்டு வைக்கக்கூடாதுன்னு தடுக்குது. எந்த சட்டம் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலே சட்டத்துக்கு புறம்பா அங்கே வந்து இருக்கலாம்னு சொல்லுது. அதுவே சட்டத்துக்கு புறம்பான செயல் தானாங்க. ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு பிரச்சனை போர்டு வச்சா பிரச்சனை வரும் போது இந்த போர்டுக்கு மட்டும் அனுமதி, இந்த போர்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல வைக்கும் போது அதுக்கு அனுமதி மறுக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதம் இல்லையா? அது இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு வர வராதாது?
ஓகே.
எந்த வகையில் இந்த கேள்வி நீங்க கேட்குறீங்க? நீங்க இது
இல்ல அவங்க அதான் என்ன சொல்றாங்கன்னா பிசிஆரை தவறா பயன்படுத்துறாங்க எந்த ஒரு சம்பவத்தை வச்சுன்னு சொல்றாங்க.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் எதனால உருவாக்கப்பட்டது? வன்கொடுமை தடுப்பு எது? இது ஒரு இது ஒரு பெரிய வன்கொடுமை இல்லையா? இது வன்கொடுமை உங்களுக்கு தெரியலையா? அது ஏன் ஒரு சமூகம் ஒரு சமூகம் இப்போ ஒரு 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 பாரம்பரியமான ஒரு சமூகம், ஒரு பூர்வீக குடி அந்த இடத்துல இருக்காங்க.
ஒரு சமூகத்தையே வன்கொடுமை பண்றாங்க.
அந்த இடத்துல அவங்களோட இயல்பான அவங்க அடையாளத்தை கூட நிறுவ முடியலனாக்கா இது மாபெரும் வன்கொடுமை இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வன்கொடுமை இழைத்த நபர்கள் மீது மட்டும் வழக்கு செய்யக்கூடாது. அவங்களுக்கு பின்னணியில் இருந்த அரசு அதிகாரிகள் கடமை, இவங்களுக்கு எதிராக கடமையாற்றணும்னு வச்சுங்களேன், அதுவும் வன்கொடுமையா வரும். இப்ப இந்த போட்டிருக்காங்க, இந்த இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்களே, இது பொய் வழக்கா இருந்தா இந்த வழக்கு பதிவு செய்த அதிகாரிகளும் வன்கொடுமைக்கு உள்ளாங்க. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
எடுத்த எடுப்புலேயே அரசு என்ன செய்யறது, இந்த பிரச்சனையை ஊதி பெரிதா ஊதி பெரிதாக்க கூடாதுன்ற நினைப்புல இரண்டு பக்கம் சமாதானம் ஏற்படுத்த பொருட்டு அந்த பக்கம் பத்து பேரை போட்டு இந்த பக்கம் பொருட்டு போட்டு இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வேலையை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு காவல்துறையும் தான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்துருக்காங்க.
இந்த சம்பவத்துல அது பண்றாங்களா?
இந்த புரியல எனக்கு, நீங்க கேள்வி கேள்வி
இந்த சம்பவத்துல அது பண்றாங்களா?
நான் சொல்ற பதிலை புரிஞ்சுக்கோங்க. ஒரு வன்கொடுமை நிகழ்ந்தா பாதிக்கப்பட்டவங்க மேல புகார் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. காவல்துறையும் அரசு என்ன செய்யணாங்க, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க பாதிப்படைந்த மக்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு அந்த வன்கொடுமை சட்டத்தை நீர்த்து போக செய்யறாங்கன்னு நான் சொல்ல வரேன் நான்.
ஓகே ஓகே
புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
புரியுது.
இப்ப பாதிப்படைந்தது உங்க பார்வைக்கு யாருன்னு தெரியுது? உங்க பார்வைக்கு இப்ப நீங்க ஊடகவியலாளர், உங்க உங்க பார்வைக்கு யார் பாதிப்படைந்த மக்கள்? பட்டியல் வகுப்பை சேர்ந்த தேவேந்திர மக்கள் தானே பாதிப்படைந்த மக்கள்.
தேவேந்திர வேளாளர் சமூகம். ஓகே
அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னாக்க அது எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் எங்க வந்துச்சு? இவங்களை ஏழு பேரை கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துருச்சு? அவங்க தீவு மாதிரி அங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்க மக்கள் மக்களை எப்படி இவங்க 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 மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்துருச்சுன்னு நான் கேட்கிறேன் நான்.
ஓகே ஓகே
அந்த பக்கம் தாக்குனவங்க ஐநூறு பேருக்கு மேல வந்து தாக்கியிருக்காங்க. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களோட உறவினர்கள் இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எல்லாம் கூட்டா சேர்ந்து வந்து தாக்குனதா சொல்றாங்க. ஐந்து நபர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு கைது செஞ்சிருக்காங்க. அப்ப இந்த அரசியல் கட்சிகள் பூராமே வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்த ஒரு பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நேர்கொண்ட பார்வையிலையோ ஒரு நடுநிலையோட செயல்படுறதே கிடையாது. இப்ப அந்த பிரச்சனையை வந்து என்ன இப்ப எப்படி எப்படி அணுகுவாங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப உங்க வழக்காகி போச்சு, ஏழு பேர் கைது பண்ணிட்டாங்க. அங்கிட்டு ஒரு அஞ்சு ஐந்து பேர் வழக்காகி இந்த வழக்கு ஓடி இருக்கும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஜாமீன் எடுக்கிறது மற்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ரெண்டு பக்கம் வழங்கும் போது பேலன்ஸ் பண்ணி இது ஒரு சுமூகமான முடிவை, ஒரு சமாதான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி ரெண்டு வழக்கையும் வந்து வித்ட்ரா பண்ற மாதிரி இந்த முடிவு போகும்.
போலி வழக்குகள் போட்டிருக்காங்க.
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி தான் போகும். அதுக்காகவே அதுக்காகத்தான் இந்த காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து தீர்வாகுமா அவங்களுக்கு? அப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான நிவாரணம் இந்த மக்களுக்கு, இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட குடிமகன்கள் இல்லையா?
ஓகே சார்
அதுவும் அந்த இடத்துல இப்ப கொஞ்சம் அந்த பக்கம் அந்த இங்கிட்டு எமனேஸ்வரர் வந்துட்டோமாக்கா இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெகுஜன அதை நிறைய இருக்காங்க. அங்க போய் இவங்க போய் அதை பண்ண முடியாது.
okay
அப்ப எண்ணிக்கையில் கூட இருக்கும்போது ஆதிக்கம் அங்க வந்துடுது. இந்த மக்களுக்கு உண்டான நிவாரணத்தையும் தீர்வையும் அளிக்க வேண்டியது அரசோடைய கடமை. அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட கடமை.
சார், அதில் மிக முக்கியமாக எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பண்பாட்டு கழகம் அவங்களா உள்ள புகுந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கி விடுறாங்க, அவங்கனாலதான் இந்த பிரச்சனையே வருதுன்னு சொல்கிறாங்களே.
அதாவது பண்பாட்டு கழகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதற்கு முன்னரே சென்றதா? தேவேந்திர பண்பாட்டு கழகத்தோட பணி என்ன? அது வந்து ஒரு ஒரு அது தேவேந்திர சமூகத்தோட நலனுக்காகவும் அவங்க பாதுகாப்புக்காகவும் அவங்க முன்னேற்றத்துக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது தேவேந்திர குல வே- தேவேந்திர பண்பாட்டு கழகம் போகாம யார் போவா சொல்லுங்க? யார் போவா?
ஓகே.
அங்க யாருமே அனாதையா உட்காந்துருக்கேன், ஒரு தீவா இருக்கேன். அதோட முதல் பணியே, முதற்கட்ட பணியே தேவேந்திர பண்பாட்டு கழகத்தோட முதல் பணி அதுதானே.
தேவேந்திர பண்பாட்டு கழகம் போகாம இருந்தா தான் நாங்க கேள்வி கேட்க வேண்டியிருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க போய் நிக்காம யார் போய் நிக்கிறது? உங்களுக்கு சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? யாரா இருந்தாலும் ஜாதி சங்கம் ஆரம்பிக்க முடியாது. ஆனா தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட உரிமைக்காகவும் அவங்க பாதுகாப்பாகவும் சங்கம் அமை சங்கம் அமைக்கலாம்.
ஓகே.
அதே மாறா பாருங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு போர்டு வச்சதுக்காக ஒரு ஐநூறு பேர் திரண்டு போய் அடிச்சு மல்லு கட்டியிருக்காங்க, அடிச்சு அடிச்சு அந்த மக்களை காயப்படுத்தி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஆனா இது சம்பந்தமா அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஜாதி சங்க தலைவர்களும் போகாம இருக்காங்களா, பேசாம இருக்காங்களா? ஒரு அரசியல், அதாவது ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையே எடுக்கணுன்ற அளவுக்கு குரல் கொடுக்க போகும்போது பாதிப்படைந்த மக்களுக்கு ஆதரவாக பண்பாட்டு கழகம் போய் நின்றதுல என்ன தவறு நீங்க கண்டுபிடிச்சீங்க?
இல்லை, அவங்க அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவங்கனாலதான் இந்த பிரச்சனை வருதுண்டு.
அப்ப அடிமையாவே இருக்கணும்ன்றீங்க. இன்னமும் வந்து அப்ப தெரியுதா சாதி ஆதிக்கம் இல்ல? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்க பாதிப்ப அப்படி பா இன்னைக்கு வந்து இப்படியே போயிருவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு போயிருவோம். இங்கதான் சொல்லணும், இமானுவேல் மா மாவீரன் இமானுவேல் சேகரனார் எப்படி படுகொலை பண்ண படுகொலை செய்யப்பட்டாரு? அதோட முக்கிய புள்ளி எல்லாத்துக்கும் சொல்லும் போது எதிர்த்து பேசணும் தானே. அப்ப அதே நிலையில தானே அதை அந்த நிலை தொடரணும்னு விரும்புறாங்களா? பண்பாட்டு கழகத்தோட பணியே வந்து பாத்தீங்கன்னாக்க மக்களை பாதுகாப்பது, மக்களோட நலனை நலனுக்காக பாடுபடுவது, ஒற்றுமை பேணி காக்கும் போது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு தேவேந்திர குல மக்கள் ஒரு மைனாரிட்டியா இருக்க ஒரு இடத்துல வந்து பாதிப்படையும் போது அவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு அவங்களுக்கு கடமை இல்லையா? அவங்க போனது தவறுனா எப்படி எந்த வகையில் தவறுன்னு சொல்ல முடியும்? அப்ப அந்த ச அதாவது சமூக நீதிக்காக போரா போராடுற எல்லா எல்லாமே தலைவர் தான் பார்க்க வேண்டியிருக்கு. அற இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகளும் பேச மாட்டாங்க. ஏன்னா வாக்கு வங்கி.
Okay ஓகே
இந்த அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா யார் பின்னணியில் இருக்குன்னு போய் அவன் வேற ஒண்ணுமே இல்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னாக்கா அந்தந்த அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனோட நிர்வாகிகளை கூப்பிட்டு விசாரிச்சு இதை தடுக்கணும்னு நினைச்சு தடுத்துடலாம்.
ஓகே
இன்னைக்கு அப்பட்டமா அது இப்ப இன்னைக்கு பூராமே இன்னைக்கு யார் கட்சி பின்னணி இல்லாம இருக்கா? கட்சி பண்ண கட்சி நிர்வாகிகள் பூராமே சாதி பின்னணி இல்லாம இருக்கானா? அவன் சாதி சார்ந்தாலும் செயல்படுத்திருக்கான். இது அப்பட்டமா தெரியுது இன்னைக்கு. இந்த தடுக்க வேண்டிய அரசோ அந்த கட்சிக்காரனோ யாராவது வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை இருக்கிறானா? கிடையாது.
okay sir.
அப்ப இந்த இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு இதுதான் பிரச்சனை, ஒரு சிறிய பிரச்சனை ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்கு.
நேற்றைய தினம் வந்து பார்த்தோம்னா இளமூர் மக்கள் பண்பாட்டு கழகம் ஒருங்கிணைந்து இந்த வட்டார சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. ஒன்டே அரசு கூட பண்ணியிருந்தாங்க. என்ன காரணத்துக்காக சார்?
அவங்க இந்த வந்த அந்த வழக்குக்கு எதிராகவும் பொய் வழக்கு எதிராகவும் அந்த இவங்க அந்த எதிர்தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளாததுக்கு கண்டிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ப்பாட்டம் நடத்தினதாக எனக்கு செய்தி வந்தது.
அதான் ஏழு பேர் கைது பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க, அது பாதிக்கப்பட்ட தரப்பு தான்.
அறுபத்தி நாலு பேருங்க, ஐநூறு பேர் போனதாங்க எஃப்ஐஆருங்க. இந்த எஃப்ஐஆர் படிச்சு பாருங்க, ஐநூறு பேர் போனதாங்க எஃப்ஐஆருங்க.
இது இந்த காலகட்டத்திலையும் இப்போ இந்த ஒரு நவீன காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தைரியமா அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
ஓகே,
ஒரு ஒரு விளம்பர பதாகை நினைச்சிட்டு போனாங்களாக்க அந்த பிரச்சனையே வராது. அது வந்து ஒரு காலங்காலமா ஒருத்தன் அடிமையா இருக்கான், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசா வரானாக்கா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அந்த மக்களுக்கு அவங்கள சார்ந்த ம தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முதல்ல அவங்களுக்கு பாடம் எடுக்கணும். எது இது வந்து எல்லாருமே சக மனிதர்கள் தான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சமூக கலப்பு ஒன்று உடனே நடந்துடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒண்ணுன்னு இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் குடி தமிழ் குடின்னு பேசுறாங்க. இது போன்ற சம்பவங்கள்ல தான் அந்த தமிழ் குடி தமிழ் தேசியம் பேசுற அத்தனை தலைவர்களும் வந்து நின்று ரெண்டு பக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி நம்ம அண்ணன் தம்பி இப்படின்னு சொல்லி உரிமை எடுத்து சொல்லிருக்காங்க எனக்கு அது. ஏன்னா அவனும் அங்க வந்து அதை சாதி தான் பாக்குறான். தமிழ் தேசியம் பேசுறவன் பூரா சாதியவாதி தான். இந்த இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணும்ல, களத்திற்கு வரணும்ல.
ஆமாம்,
இங்க வாங்கப்பா, அவனும் நம்ம சாதி, நீ நீ நம்ம ஒரே தமிழ் சாதி, அண்ணன் தம்பி தான் நம்ம. அவர் அவர் தலைவராக வைக்கிறதால உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, வாங்கப்பான்னு பேசணும்ல. அங்க வந்தா ஐயோ நம்மளை வந்து இந்த சாதியை அடையாளப்படுத்தப்பட்டுருவோமோ, இந்த சாதியை அவ்வளோ அடையாளப்படுத்தப்பட்டுரும் போது அப்புறம் எதுக்கு தமிழ் தேசியம் பேசுற? அப்ப இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு சாதிய வன்கொடுமை அப்பட்டமான ஒரு ஆதிக்க சாதி மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களால் நட நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதன் பின்னணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அரசியல் சதி இருக்கிறதாகவும் அந்த மக்கள் சொல்றாங்க. குறிப்பா நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன், இது அதிமுக பின்னணி இருக்குன்றதுக்காக நான் விசாரித்த அளவுல செய்தி வந்து எனக்கு நேற்று போய் நேரடியாக விசாரிச்சதுல சொல்றாங்க. எதை எதனாலனாக்கா எப்பவுமே நடக்காத ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொன்னையாபுரத்தில் நடக்குது. அதன் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடக்கும்போது இதுல விழிப்பா இருக்க வேண்டியது திமுக அரசும் காவல்துறையும் தான்.
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.